நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது captain TV, இளைஞர்களின் இதய துடிப்பு.
First of all captain sir பையனை வச்சு படம் பண்ணுறோம், அது ஒன்று. அப்போ கண்டிப்பாக இது ஒரு பிஎன்சி டைட்டிலாக இருக்கணுங்கிறது ரொம்ப கிளியராக இருந்தோம். இந்த கதைக்கும் எலிஃபென்ட்ஸ் மேஜராக அதில் எலிஃபென்ட்ஸோட பயம் இருக்கக்கூடாது. எலிஃபென்ட்ஸ் கிட்டக்க போகணும், அதில் நீங்கள் ஒரு இன்டர் பிளாக்ல ஒரு ஃபைட் இருக்கும், ஒரிஜினலாகவே பண்ணலான்னு சொல்லி அதை அந்த 3 யானைக்கு நடுவில் இந்த யானையை தேடி கிட்டத்தட்ட கேரளாவில் மட்டும் ஒரு 5000 கிலோமீட்டர்ஸ் ஒரு 10 டேஸ். அதே நேரத்தில் ஒரு யானை நம்ம நினைக்கிறோம் ஒரு யானைன்ட்டு, அந்த யானை ஒரு நாளில் 4 பிரதர் இங்கேருந்து நீங்கள் கீழே நீங்கள் ஒரு ஒரிஜினலாக குதிச்சு தான் ஆகணும்னா கூட அதுக்கு அவர் ரெடியாக தான் இருந்தார். இது அவுட் அண்ட் அவுட் இது வந்து கும்கிக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஒரு அது வந்து கும்கி என்டையராக வேறு மாதிரி இருந்துச்சுன்னா இதுக்கு என்டையராக வேறு இருக்கும். இதில் ரெண்டுத்துக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கஸ்தூரிராஜா சாருக்கு நான் கால் பண்ணேன். கால் பண்ணி இது மாதிரி ஒரு கதைங்கும் போது நான் ஹீரோ பேர்லாம் சொல்லவே இல்லை. யார் பண்ணுறா அப்படின்னு கேட்டோன்னே அப்போ தான் நான் சண்முக பாண்டியன் சார் பண்ணுறாரு அப்படின்னு. இதை நீ ஃபோன்.
வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். உங்களுடைய ஆர்ஆர் ஒர்க்குக்கு நடுவில், பிஸி ஸ்கெடியூலுக்கு நடுவில் எங்களுக்கு நேர்காணல் கொடுக்கறதுக்காக ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக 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 பிரதர்.
முதல்ல உங்களை பற்றின ஒரு அறிமுகம் நம்ம நேயர்கள் கொடுங்க.
என்னோடய பேர் அன்பு. என்னோடய முதல் படம் வால்டர், அப்புறம் ரேக்லா, அதுக்கப்புறம் இந்த படம் ரேக்லா இன்னும் ரிலீஸ் ஆகலை, கொஞ்சம் சின்ன சின்ன ஒர்க் இருக்குது. அதுக்கப்புறம் PadaiThalaivan. PadaiThalaivan ப்ராபப்ளி இந்த மந்த் ரிலீஸ்க்கான அனைத்து வேலைகளும் போயிட்டுருக்கு.
ஓகே, PadaiThalaivan இப்போ தமிழ்நாட்டில் உலக தமிழர்கள் எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு படமாக இருக்குது.
கண்டிப்பாக
சமூக வலைதளங்களில் நீங்கள் ஃபர்ஸ்ட் லேடியஸ் எல்லா சாங் வந்து லான்ச் பண்ண உடனே அதுக்கான எதிர்பார்ப்பை பார்க்க முடியுது. ஸோ இந்த கதையினுடைய கரு எப்படி உருவாச்சு?
ஆக்சுவலாக ஒரு அவுட் அண்ட் அவுட் ஒரு ஆக்ஷன் படம் பண்ணணும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், படமே கொஞ்சம் கம்ப்ளீட்டாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அதில் எலிஃபென்ட்ஸை வச்சு பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு கருவாக இருந்துச்சு. அவுட் அண்ட் அவுட் ஆக்ஷன் பண்ணணும் போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது ஹீரோவும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஒரு அவுட்லைன். இந்த கதை நமக்கு வந்தோடனே ஒரு அவுட்லைனாக, அதாவது என்டையர் டீம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், ஆனால் ஒரு ஆக்ஷன் படம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அட்வென்ச்சரான ஒரு ஆக்ஷன் படம் பண்ணணுங்கிறது தான். அப்படியே சர்ச்சிங்கில் இருக்கும்போது சண்முகபாண்டியன் பிரபு சண்முகபாண்டியன் சாரை வந்து அப்ரோச் பண்ணி பார்க்கலாம், அவர் பண்ணுறாரு. ஏன்னா ஒரு கேப்புக்கு அப்புறம் கரெக்டான படத்துக்காக அவரும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். சரி ஜஸ்ட் லைக் போய் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போய் மீட் பண்ணேன். மீட் பண்ணால் ஒரு ஒன் லைன் சொன்னோன்னா பவுன் முடியும் அப்படி தான் நம்ம கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆச்சுன்னா பண்ணிடலான்னொன்னே அதுக்கப்புறம் கதையை ஃபுல்லாக முடித்தோம். முடிச்சப்போ அவுட் அண்ட் அவுட் ஃபாரஸ்ட் இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுமா, சிஜிலாம் இவ்வளோ இருக்கேங்கும்போது டெஃபினட்டாக ஒர்க் அவுட் ஆகும் நம்பி வாங்க பிரதர்னு வந்தார். அதே மாதிரி படமும் இன்னைக்கு கம்ப்ளீட் ஒரு ஆக்ஷன் என்ற எமோஷன் படமாக இன்னைக்கு கண்டிப்பாக வந்திருக்கு.
ஓகே, இந்த கதைக்கான படைத்தலைவன்ற பேரே வந்து ரொம்ப ஒரு கம்பீரமான ஒரு பேர். அதை எப்படி சூஸ் பண்ணீங்க? அதுக்கு பின்னாடி இருக்க ஸ்டோரி சொல்லுங்கள்.
First of all captain sir பையனை வச்சு படம் பண்ணுறோம், அது ஒன்று. அப்போ கண்டிப்பாக இது ஒரு பிஎன்சி டைட்டிலாக இருக்கணுங்கிறது ரொம்ப கிளியராக இருந்தோம். இந்த கதைக்கும் அவருக்கும் ரொம்ப பொருத்தமான டைட்டில் இதை விட வேறு எதுவும் இருக்காது அப்படிங்கிறதுல ரொம்ப கிளியராக இருந்தோம். அப்படி என்ன டைட்டில் வைக்கிறாங்க போது PadaiThalaivan தான் எங்கள் டீமுக்கே ஆப்டான ஒரு டைட்டிலாக படித்து இமிடியேட்டாக பிரேமலதா மேம்க்கும் கால் பண்ணி சொன்னேன். அதே மாதிரி ஹீரோவுக்கும் சொன்னேன். அவங்க எந்த அப்ஜெக்ஷனுமே சொல்ல இமிடியேட்டாக உங்களுக்கு ஓகேனா வச்சிருங்க அப்படின்னாங்க, வச்சாச்சு. அப்படி தான் PadaiThalaivan உள்ள வந்துச்சு.
ஓகே, இந்த கதைக்கு சண்முக பாண்டியன் சரியாக இருப்பார், ஃபிட் ஆவார்னு உங்களுக்கு எந்த ஒரு கணத்தில் தோணுச்சு?
ஒரு ஆக்ஷன் படம் பண்ணணும், ஆனால் இதுக்கு முன்னாடி பெருசாக ஆக்ஷன் பண்ணியிருக்கக்கூடாது. அதுதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் முடிவு பண்ணது. ஒரு கம்ப்ளீட் ஒரு ஆக்ஷன் பண்ண எது சொன்னாலும் பண்ணுறதுக்கான ஒரு ஹீரோவாக இருக்கணும். அதே நேரத்தில் இதுக்கு முன்னாடி பெரிய ஆக்ஷன் படங்கள் பண்ணாத ஒரு ஹீரோவாக இருக்கணும். அப்படிங்கும்போது சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி பார்க்கும்போது சண்முக பாண்டியன் பிரதர் வந்து எங்களுக்கு கரெக்டாக பட்டாப்பில். சரி ஓகே, இப்படி ஒரு அவுட் அண்ட் அவுட் எலிஃபென்ட்ஸோட, அதுவும் எலிஃபென்ட்ஸ் மேஜராக எலிஃபென்ட்ஸோட பயம் இருக்கக்கூடாது. எலிஃபென்ட்ஸ் கிட்டக்க போகணும். அதில் நீங்கள் ஒரு இன்டர் பிளாக்ல ஒரு ஃபைட் இருக்கும். அதில் ஒரு 3 எலிஃபெண்ட்டுக்குள்ளே ஒரு சிஜி பண்ணிக்கலாம் நாங்கள் பிளான் பண்ணும்போது சண்முக பாண்டியன் சார் வந்து இல்லை இல்லை நம்ம வந்து ஒரிஜினலாகவே பண்ணலான்னு சொல்லி அதை அந்த 3 யானைக்கு நடுவில் உள்ளே புகுந்து வந்திருப்பார். அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நாங்களே ஸ்டன்னிங்கான ஒரு இடம் அதெல்லாம். அந்த மாதிரி ஒரு பயமே இல்லாத ஒரு ஹீரோ தேவைப்பட்டாப்புல. அதே குறுகிய காலத்தில் இந்த படத்தை முடிக்கணும்னு நினச்சின்னா இம்மிடியட்டாக ஓகேன்னா ஓகேன்ட்டாப்புல.
ஓகே, இப்போ தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இல்லை, இந்தியன் சினிமாலேயே யானைகள் வச்சு படம் பண்ணது ரொம்ப குறைவு தான்.
ஓகே okay.
அப்படி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் பண்ணியிருப்பார், அதுக்கப்புறம் வந்து இவர் நம்ம பிரபு சார் சன் பண்ணியிருப்பார், அதுக்கு பிறகு இப்போ சண்முக பாண்டியன் பண்ணியிருக்கிறாரு. என்னென்ன மாதிரியான ப்ராக்டிஸ் எடுத்தீங்க நீங்கள் யானைகளோட பழகுறதுக்கு?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கதையை நாங்கள் ஓகே பண்ணோன்னே இதில் யானை ஒரு மேஜர் ரோல் பண்ணுது அப்படிங்கிறத டிசைட் பண்ணிட்டோம். இந்த யானையை தேடி கிட்டத்தட்ட கேரளாவில் மட்டும் ஒரு 5000 கிலோமீட்டர்ஸ் ஒரு 10 டேஸ் சர்ச் பண்ணி தான் அந்த மணியன்கிற ஒரு யானையை நாங்கள் சூஸ் பண்ணது. ஏன்னா அந்த யானை ஃபஸ்ட்டு நமக்கு அடாப்ட் ஆகணும், நம்ம சொல்கிறத கேட்கணும். அதே நேரத்தில் ஒரு யானை நம்ம நினைக்கிற ஒரு யானைன்ட்டு அந்த யானை ஒரு நாளில் 4 ஹவர்ஸ் மட்டும்தான் ஒர்க் பண்ணும். ஒரு டாப் லைட் சன்லைட் வந்துருச்சுன்னா ஒர்க் பண்ணாது. அந்த 4 ஹவர்ஸ்க்குள்ளே நம்ம நினச்சது எல்லாத்தையும் எடுக்கணும். இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேட் இருக்கும்போது ஒரு யானை கூட ஹீரோவை கூட்டு போயிட்டு நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட 15 டேஸ் வந்து அந்த யானை கூட பழக வச்சோம். பழக வச்சு பழக வச்சு ஒரு ஸ்டேஜில் வந்து ஹீரோ விட்டு அந்த யானை வரமாட்டேங்கிற ஸ்டேஜுக்கெலாம் கடைசி ஒரு 45 டேஸ் அந்த யானை எங்கள் கூட ட்ராவல் ஆனதுனால எல்லாமே சாத்தியமாச்சு. ஹீரோவுக்கு வந்து அது ரொம்ப அட்டாச்சு ஆகிடுச்சு.
ஓகே, எந்தெந்த மாதிரியான ஜாகிரபிக்கல் ஏரியாவில் இந்த படங்கள் ஷூட் பண்ணீங்க?
Out and out forest brother, out and out இது எப்படி இருக்குன்னா ஒரு டீப் ஃபாரஸ்ட்குள்ளே நடக்கிற ஒரு கதை தான். அந்த ஃபாரஸ்ட்குள்ளே நாங்கள் ஒரிசா, பாலக்காடு, கேரளாவில் உள்ள என்டையர் ஃபாரஸ்ட் அதை ஷூட் பண்ணியிருக்கோம்.
ஓகே, சண்முக பாண்டியன் அவருடைய ஒத்துழைப்பு எப்படி இருந்துச்சு? ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் டீம் அப் பண்ணுறீங்க அவரோட. அவர் ஆல்ரெடி படங்கள் பண்ணியிருந்தாலும் நீங்களும் பண்ணியிருக்கீங்க வெவ்வேறு நடிகர்களோட.
Okay okay okay.
அவரோட உங்களுக்கு ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்கள்.
பஞ்சல். அந்த பஞ்சல் எப்படின்னா, ஒரு நாள் ஒரு ஃபைட்டு கிட்டத்தட்ட ஒரு 6:30 7 வரைக்கும் எடுத்தாச்சு. இயர்லி மார்னிங் சும்மா சொல்லிட்டு போனோம், பிரதர் நீங்கள் ஒரு 5:30க்கு வித்து மேக்கப் போட இருங்கும்போது, பிரதர் நான் ரெடி ஆகிடுவேன், நீங்களாம் ரெடி ஆகிடுவீங்களா 5:30க்குள்ளனா? ஒரு டீப்பான ஒரு ஃபாரஸ்ட்டு, டீமே வரல. இவர் 5:30க்கு ரெடியாக இருந்தார். நான் எனக்கே அது ஒரு எம்பரேசிங்கான ஒரு இடமாயிடுச்சு. 5:30 வித்து மேக்கப் அவர் ரெடியாக இருந்தார். அந்தளவுக்கு பஞ்சல். நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான். அங்கே செட்டுக்கு வந்துட்டாருன்னா நம்ம என்ன பேப்பரில் இருக்கோ அதை என்ன சொல்கிறோமோ, இங்கேருந்து நீங்கள் பிரதர் இங்கேருந்து நீங்கள் கீழே நீங்கள் ஒரு ஒரிஜினலாக குதிச்சு தான் ஆகணும்னா கூட அதுக்கு அவர் ரெடியாக தான் இருந்தார். ஏன்னா படம் முடிஞ்சு நம்ம ரிலீஸ்க்கு அப்புறம் அவரோட மேக்கிங் வீடியோ போடும்போது ஒரு யானை கூட ஒரு ஹீரோ இவ்வளோ தூரத்துக்கு பண்ண முடியுமாங்கிறது எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியமாக தான் இருக்கும்.
ஏன்னா மக்களுடைய கேள்வி என்ன இருக்குன்னா, கேப்டன் அப்படின்னாலே ஸ்டண்ட்டு தான், அது இந்தியன் சினிமாலே அவர் தான் டாப்.
ஓகே ஓகே.
அப்படிங்கிறப்போ அவரோட சன் எப்படி ஸ்டண்ட் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இதுக்கு பதில் வந்து இது வரைக்கும் எங்கேயும் ரிவீல் பண்ணல, இங்கே ரிவீல் பண்ணுறேன். அந்த 3 ஃபைட்டை ஆல்ரெடி கேப்டன் பார்த்துட்டாரு. இந்த 3 ஃபைட்டு வந்து நாங்கள் எடுத்து கேப்டன் பார்த்து பயங்கர அப்ரிசியேஷன் எங்களுக்கு பயங்கரமாக கொடுத்தாரு. அந்த கேப்டனோட பையங்கிறது இந்த ஃபைட்டில் 100% ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஏன்னா பயமும் கிடையாது, ஆன் டைம் அந்த ஹீரோட ஒத்துழைப்பு இல்லைன்னா, ஏன்னா ஒரு யானைங்கிறது எங்களுக்கு 4 ஹவர்ஸ் தான் ஒர்க் பண்ணும். ஹீரோட ஒத்துழைப்பு இல்லைன்னா இந்த 4 நாளில் முடிக்க வேண்டிய ஒரு ஃபைட்டு கிட்டத்தட்ட ஒரு 7 days 8 days எங்களுக்கு ஆயிருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணார்.
ஓகே ஓகே, உங்களுக்குமே இந்த கதை வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்புகிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம், அது ஒரு பக்கம் இல்லாமல் இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அவரோட இந்த தொடர்பு பற்றி சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக இந்த கதையை நாங்கள் முடித்த பிறகு யார் போகலாம் அப்படின்னா, இது ஒரு காடு சார்ந்த ஒரு படம் அப்படிங்கிறது முடிவு பண்ணிட்டோம். இதில் கொஞ்சம் வாழ்வியலான ஒரு மியூசிக் தேவைப்பட்டுச்சு, ஒரு வாழ்வியலான ஒரு மியூசிக் தேவைப்பட்டுச்சு, ஒரு நேட்டிவிட்டி வேணும், ஒரு ஆர்ஆர்லேயும் எதாக இருந்தாலும் கொஞ்சம் ஒரு அட்வான்ஸாக இருக்கக்கூடாது, ஒரு எமோஷ்னல் சோல்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுல, ஒரு பேக்வேர்டுக்குள்ளே இருந்தாலும் அது எமோஷ்னல் சோல்ஃபுல்லில் இருக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் டிசைட் பண்ணோம். அதுக்கு ராஜா சாரை தவிர வேறு யாருமே இல்லை, ஆப்ஷன்ஸ்லேயே இல்லை. போய் அவர்கிட்ட அந்த கதையை சொல்லி முடித்தோன்னா அவர் ஒரே வார்த்தை, கேப்டன் கேப்டன் பையன், இதுக்காக நான் பண்ணுறேன்னு சொல்லி இமிடியேட்டாக சைன் பண்ணார். சைன் பண்ணிட்டு இமிடியேட்டாக வேலைய ஆரம்பித்தோம். ஒவ்வொரு டியூனும் அப்படி கொடுத்துருக்காரு. இந்த படத்தில் ஒரு 3 சாங் இருக்குது, 3மே வெவ்வேறு கலரில் இருக்கும்.
ஓகே, இந்த முதல் பாடல் லான்ச் பண்ணி ஒரு நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு, அந்த அனுபவத்தை பற்றி சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு இந்த சாங்கை வந்து நாங்கள் ஒரு 3 சாங்கில் எது விடலாம், ஏன்னா 3மே நல்லா இருந்துச்சு. எது விடலாங்கும்போது இதை சூப்பர், இதை விட்டுடலாம், கரெக்டாக இருக்குது. ஏன்னா இது யானை, யானையோட ஒரு ஹீரோ, அதோட பிரிவு எல்லாமே இருக்குன்னா, நாங்கள் விட்டதை தாண்டி என்னென்னா அந்த யானையை எல்லோரும் கேப்டனை கனெக்ட் பண்ணது தான் எங்களுக்கு இந்த பாட்டோட பெரிய வெற்றியாக நாங்கள் நினைக்கிறோம். எல்லோரும் கேப்டனை வர கமெண்ட்ஸ் எல்லாமே இது ஒரு கேப்டனுக்காக எழுதின ஒரு பாட்டு மாதிரியே இருக்குது அப்படி இருந்துச்சு.
அதுதான் என்னுடைய அடுத்த கேள்வியாக இருந்தது. வரிகள் எல்லாமே நீங்கள் எப்படி பிளான் பண்ணீங்க அந்த பாட்டுக்கு?
ராஜா சார்ட்ட சுச்சுவேஷன் சொன்னோம், ராஜா சார் தான் லிரிக்கு.
அவரே தான் எழுதியிருக்காரு. ஆமாம்,
நாங்கள் எதுவுமே சொல்லலை. சொல்லிவிட்டு ஒரு 2 மணிக்கு என்னை திரும்ப வர சொன்னார். வர சொல்லும்போது லிரிக்கை கொடுத்தாரு. ஒரு கரெக்ஷன் கூட நாங்கள் சொல்லலை. அப்படியே அது வந்து யானையை கேப்டனாக வச்சு எழுதுகிற மாதிரி எங்களுக்கே பொருந்துனுச்சு. அது மக்கள்கிட்ட கனெக்ட் ஆகுமான்னு பார்த்தா அது இன்றைக்கி 100% கனெக்ட் ஆகிருக்கு. எல்லாருமே ஒரு கேப்டனோட பிரிவு இன்னும் நம்ம கூட தான் இருக்காரு அப்படிங்கிறதுக்கான ஒரு சாங்காக எல்லாரும் கனெக்ட் ஆனதுனால தான் இந்த பாட்டு இவ்வளோ பெரிய ஹிட்டுன்னு தோணுது.
ஓகே, ராஜா சார் படம் பார்த்துட்டாரா, என்ன சொன்னார்?
ஆர்ஆர் போயிட்டுருக்கு, படம் ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆர்ஆர் ஆல்மோஸ்ட் முடிக்க போகிறாரு. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவர் படம் பார்த்த வரைக்கும் அவருக்கு ரொம்ப திருப்தி.
ஓகே, இப்போ ஆல்மோஸ்ட் படம் முடிஞ்சிருச்சு, எப்போ ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான்?
இந்த மந்த் கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணிடுறோம். டேட் பேசிகிட்டு இருக்கோம். இந்த மந்த் டெஃபினட்டாக இந்த மழை இதெல்லாம் வச்சு கரெக்டான ஒரு ப்ராப்பர் பெரிய ரிலீஸாக இருக்கணுங்கிறதுக்காக டேட் மட்டும் பேசிக்கிறோம். டிசம்பர் கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுறோம் படத்தை.
ஓகே, பொதுவாகவே என்னுடைய இறுதி கேள்வியாக முன்வைக்கிறேன்.
Okay
இந்த யானை ஒரு கதாநாயகன், யானை காடு அப்படிங்கிறப்ப தமிழ் சினிமாவில் குறைவான படங்கள் இருக்குது. இது கும்கியோட ஒப்பிடவும் வாய்ப்பு இருக்குது.
okay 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 okay.
நிறைய பேர் அந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. நீங்கள் இதனுடைய வித்தியாசத்தை எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவீங்க?
இல்லை, டெஃபினட்டாக அது நல்ல கேள்வி. ஆக்சுவலாக அது யானைனாலே இங்கே கும்கி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, அது கிடையவே கிடையாது. அப்படி ஒரு இப்போ யானைனா அது படம் பெரிய ஹிட் ஆனதுனால நம்ம இது வரைக்கும் கும்கிக்கு அப்புறம் ஒரு ரெக்கக்னைஸான ஒரு யானை படம் இங்கே வரல. இது அவுட் அண்ட் அவுட் இது வந்து கும்கிக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஒரு அது வந்து கும்கி என்டையராக வேறு மாதிரி இருந்துச்சுன்னா இதுக்கு என்டையராக வேறு இருக்கும். இதில் ரெண்டுத்துக்கும் மியூச்சுவல் என்னன்னா யானை, அதுதான் மியூச்சுவலே தவிர இது அவுட் அண்ட் அவுட் ஒரு எமோஷனான ஒரு ஆக்ஷன் படம். அது ஒரு out and out emotion action படம்.
ஓகே, இப்போ நம்மளோட 20th 21st செஞ்சுரியில் ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது டெக்னிக்கலாக அது எவ்வளோ குவாலிஃபைடாக இருக்குன்றதை பப்ளிக்கே கிரிட்டிசைஸ் பண்ணுறதை நம்ம பார்க்க முடியுது.
Okay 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 okay.
அப்படிங்கிறப்போ உங்கள் படங்களுடைய டெக்னீஷியன்ஸ் பற்றி சொல்லுங்கள், டெக்னிக்கலாக எப்படி சப்போர்ட் பண்ணியிருக்காங்க?
இந்த படம் நாங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முடிவு பண்ணது என்னென்னா டெக்னீஷியனாக, ஏன்னா ஒரு காட்டுக்குள்ளே எடுக்கிறோம், அதுவும் எந்த நேரம் நாங்கள் இப்போ ஒரு 8 ஹவர்ஸ் நாங்கள் பிளான் பண்ணி போனால் 4 ஹவர்ஸ் தான் எங்களால் அச்சீவ் பண்ண முடியும். மேக்கிங்காகவும் எங்களுக்கு படம் பிரம்மாண்டமாக இருக்கணும் போது எல்லாருமே பெரிய டெக்னீஷியன்ஸ் அண்டு நமக்கு கம்ஃபர்டபுளான ஒரு டெக்னீஷியன்ஸ் தான் போனோம். இதில் வந்து கேமராமேன் சதீஷ் பண்ணியிருக்காரு, SR Satishkumar. அவர் இதுக்கு முன்னாடி காடு சார்ந்த படங்கள் நிறைய பண்ணியிருக்காரு. கடம்பன், பேராண்மை, மீகாமன் அப்படிங்கும்போது அவரோட ஹெல்ப்ஃபுல் எங்களுக்கு ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு. Editor Ahmed, fight master Mahesh Matthew, நான் என்னோட நல்ல ஃப்ரெண்டு. இது கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும்போது எங்களுக்கு ஒரு யங் டீமாக இருக்கும்போது அது ரொம்ப சப்போர்ட்டிவ் பண்ணுச்சு. அதனால தான் இந்த படத்தை இவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடிஞ்சிச்சு. இது ஆர்டிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இதுக்கு வந்து நாங்கள் ஒரு அப்பா, சண்முக பாண்டியன் சாருக்கு வந்து ஒரு அப்பா கேரக்டருங்கும்போது எங்களுக்கு ரொம்ப அது யார் யார் யாருங்கிற ஒரு தேடல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. கஸ்தூரி டேரக்டர் கஸ்தூரி ராஜா சாரை போய் இந்த கதையை சொன்னோன்னே,
அதுதான் என்னுடைய கேள்வி அதுவாக இருந்துச்சு. எப்படி அவரை அப்ரோச் பண்ணீங்க, அவர் எப்படி கதை கேட்டார், அவர் எப்படி இதை டிசைட் பண்ணார்?
இல்லை கம்ப்ளீட்டாக இந்த படம் வந்து நாங்கள் வந்து ஓரளவுக்கு தெரிஞ்ச ஃபேஸ் இருக்கணும், ஆனால் ஸ்க்ரீனில் பெருசாக அவங்க வந்து ரிசம்பிள் ஆகிருக்கக்கூடாதுங்கிறத முடிவு பண்ணி தான் அந்த கேரக்டரேஷனே ரெடி பண்ணோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கஸ்தூரி ராஜா சாருக்கு நான் கால் பண்ணேன். கால் பண்ணி இது மாதிரி ஒரு கதைங்கும் போது நான் ஹீரோ பேர்லாம் சொல்லவே இல்லை யாருன்னா. சார் சரிப்பா நீ நாளைக்கு வீட்டுக்கு வா நம்ம பேசலாம், நான் நடிக்கிறதுக்கு எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, நீ வீட்டுக்கு வா நம்ம பேசலாம்னு நேரில் போனோம். நேரில் போய் சார் இந்த மாதிரி இந்த கதை அப்படின்னு சொல்லி முடிச்ச பிறகு இது யார் பண்ணுறா அப்படின்னு கேட்டோன்னே அப்போ தான் நான் சண்முக பாண்டியன் சார் பண்ணுறாரு அப்படின்னு. இதை நீ ஃபோனில் சொல்லியிருந்தாலே நான் ஓகே சொல்லியிருப்பேன், இதுக்கு எதுக்கு நம்ம வந்து மீட் பண்ணோம், நான் அந்த ஃபேமிலிக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறது தான் அவரோட முதல் வார்த்தையாக இருந்துச்சு. இந்த ஏஜில் அவர் கொடுத்த சப்போர்ட்டுங்கிறது எங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட். அதே மாதிரி முனிஷ்காந்த் சார், அதுக்கப்புறம் யாமினி சந்தர், ஏசி திருலோகச்சந்தர் சாரோட கிராண்ட் டாக்டர் நடிச்சிருக்காங்க. அவங்க எல்லாருமே காடு, அங்கே பேசிக்கான விஷயங்கள் கூட உங்களுக்கு பெருசாக கிடைக்காது, பேசிக்கான அடிப்படை கூட கிடைக்காது. இது எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி டே நைட் ஒர்க் பண்ணி கொடுத்ததுனால தான் இந்த படத்தை இவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடிஞ்சிச்சு நம்மளால்.
ஓகே, வேற யாரும் கெஸ்ட் ரோல் பண்றாங்களா இந்த படத்துல?
கெஸ்ட் ரோல் இருக்காங்க, ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் தெரியும். இதில் நாங்கள் ஏஐயில் கேப்டனை கொண்டு வந்திருக்கோம், திரும்ப ரீக்ரியேட் பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அந்த இடம் தேட்டருக்கான, அது ஃபேன்ஸுக்கான ஒரு பயங்கரமான ஒரு என்டர்டெய்னிங்காக இருக்கும்னு நினைக்கிறோம். அது
ரொம்ப சந்தோஷம். PadaiThalaivan மாபெரும் வெற்றி பெற கேப்டன் மீடியா சார்பாக வாழ்த்துக்கள் brother.
Thank you so much brother. Thank you, thank you brother.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.